بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال سيدنا سيد الوجود طه رسول الله صلى الله عليه وسلم: من علم ولدا له القرآن قلده الله قلادا يعجب منه الأولون والآخرون يوم القيامة. صدق رسوله النبي الكريم. இந்த அழகான முப்பெரும் விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சங்கைக்குரிய ஷேக் நாயகம் ஜமாலியா அஸ்-சையீத் யாசின் அலி மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களே, முன்னிலை வகிக்க இருக்கும் மௌலானாமார்களே, ஹலீஃபா பெருமக்களே, சிறப்புரைக்காக வருகை தந்திருக்கும் உஸ்தாதுமார்களே, மதரசாவினுடைய முதல்வர் அவர்களே, நாசிர் ஹல்ரத் அவர்களே, உஸ்தாதுமார்களே, சனது பெற இருக்கும் மௌலவிகளே, யாசினி மௌலவிகளே, அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நம்முடைய மாணவ பிள்ளைகளின் பெற்றோர்களே, இன்னும் நம்முடைய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் தாங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலாவினுடைய பொருத்தம் பெற்ற இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். இந்த உலகம் எங்கும் இஸ்லாமிய மயமானதற்கு காரணம் மூன்று நபர்கள். இந்த மூன்று நபர்கள் இல்லை என்று சொன்னால் நாம் எங்கும் இந்த இஸ்லாத்தை பார்க்க முடியாது. இந்த மூன்று சாராரில் முதல் சாரார் கண்ணியம் நிறைந்த அஹ்லு பைத்தினர், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் திருக்குடும்பத்தினர். இரண்டாவதாக உலகெங்கும் வாழக்கூடிய அவுலியாமார்கள் என்று சொல்லக்கூடிய இறை நேசச் செல்வர்கள். மூன்றாவதாக ஆலிம்கள் என்று சொல்லக்கூடிய மார்க்க அறிஞர்கள். அஹ்லு பைத்தினர், இறைநேசச் செல்வர்கள், உலமா பெருமக்கள், இந்த மூன்று பேரும் இல்லாமல் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கிடையாது.
கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூணு ஆண்டு காலம் மக்கா ஷரீஃபில் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து வைத்தார்கள். வெறும் நூற்று சொச்ச சஹாபாக்கள் தான் அப்பொழுது இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள் முதல் பதிமூன்று வருடத்தில். அடுத்த பத்து வருடம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதினா வரவேற்றது. அந்த பத்து வருடத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மண்ணை விட்டு மறைவதற்கு முன்னால் லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இஸ்லாத்தை தழுவினார்கள். அன்பு நிறைந்தவர்களே, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் கம்பீரமாக எழுச்சி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் முதலில் அஹ்லு பைத்தினர். இந்த அஹ்லுல் பைத்தினர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்குடும்பத்தினர் கியாமத் நாள் வரைக்கும் வந்து கொண்டே இருப்பார்கள். இதற்கான சான்றுகளை நாம் ஹதீஸில் பார்க்க முடியும். அவர்களுடைய மேற்பார்வையில் அவுலியாமார்கள் இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். வாழ்ந்து அவர்கள் மறைந்து தர்காக்களில் துயில் கொண்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்க முடியும், எந்த ஊர்களிலெல்லாம் உலமா பெருமக்கள் அதிகமாக இருப்பார்களோ அங்கே இஸ்லாமிய மனம் கொஞ்சம் அதிகமாக வீசும். எந்த ஊர்களில் உலமாக்களோடு அவுலியாமார்கள் இருப்பார்களோ, அதாவது அவர்களுடைய மசார் ஷரீஃப்கள் இருக்குமோ, அங்கே இஸ்லாத்தினுடைய மனம் கொஞ்சம் அள்ளி வீசும். எந்த ஊரில் உலமாக்களுடன் வலிமார்களுடன் சாதாத்துமார்கள் என்று சொல்லக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திரு குடும்பத்தினர் வாழ்வார்களோ அந்த ஊரில் இஸ்லாம் அமைந்திருப்பது போல, ஒழுக்க நெறிகள் அமைந்திருப்பது போல வேற எந்த ஊரிலும் பார்க்க முடியாது. இன்றைக்கு நாம் தமிழகத்திலும் ஸ்ரீலங்காக்களிலும் பார்க்கலாம். கடலோர பகுதிகளில் மௌலானாமார்கள் என்று சொல்வார்கள், கேரளாக்களில் தங்கல்மார்கள் என்று சொல்வார்கள். அஹ்லு பைத்தினரும் அவுலியாக்களும் உலமாக்களும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய ஊர்களில் இஸ்லாம் நன்கு மனம் வீசக்கூடியதாக நாம் பார்க்க முடிகிறது. இந்த இந்த மார்க்கம் மக்களிடம் வந்து சேர்வதனுடைய மூன்றாவது லேயரில் இந்த மார்க்க அறிஞர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த மார்க்க அறிஞர்கள் ஆலிம்களை வைத்து இந்த வேலையை வாங்குகிறான். அந்த மக்களிடம் போய் சேர வேண்டிய இந்த விஷயங்களை அல்லாஹ் ஆலிம்களின் மூலமாக தருகிறான். இது காலத்தின் கட்டாயம் என்பதை புரிந்த நம்முடைய கண்மணி வாப்பா நாயகம் கத்தசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் மதரசத்துல் ஹசனைன் ஃபி Jamia Yaseen என்ற நம்முடைய மதரசாவை ஆரம்பித்து வைக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் இன்றளவும் நூற்றுக்கணக்கான மதரசாக்கள் இருக்கிறது. அதில் ஐம்பது மதரசாக்கள், ஐம்பதற்கும் மேற்பட்ட மதரசாக்கள் இரு கல்வி திட்டத்துடன் கூடிய மதரசாக்களாக நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அது அனைத்திற்கும் முன்னோடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் நம்முடைய வாப்பாநாயகம் கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் இந்த ஸ்தாபனத்தை உருவாக்கினார்கள்.
ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல தொண்ணூத்தி நாலுக்கு மேலதான் அந்த மதரசாக்களில் ஒரு புரட்சி ஏற்பட்டது. வெறுமன மார்க்க கல்வி மட்டும் போதிக்கப்பட்டு வந்த இடத்தில் உலக கல்வியும் அப்பொழுதுதான் சேர்க்க வேண்டும் என்ற இந்த தாட் எல்லா மதரசாக்களுக்கும் நிர்வாகங்களுக்கும் வந்தது. அதிலும் நம்முடைய வாப்பாநாயகம் அதில் முன்னிலையில் இருந்து முன்னோடியாக நமக்கு திகழ்கிறார்கள். ஏனென்றால் இன்றைய காலத்தின் அவசியம் ஆலிம்கள் எல்லா துறையிலும் இருந்தால்தான் இந்த மார்க்கம் எல்லா துறையிலும் எல்லா சார்ந்த மக்களிடமும் போய் சேர வேண்டும் என்ற அடிப்படையில் நம்முடைய வாப்பா நாயகம் அவர்கள் நம்முடைய மதரசாவை நமக்கு துவங்கி தந்தார்கள். அதிலும் அவர்களுடைய அந்த தொலைநோக்கு சிந்தனையை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நிறைய மதரசாக்கள் சென்னை இது போன்ற தூரமான ஊர்களில் நிறைய மதரசாக்களை பார்க்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டின் மையமாக இருக்கக்கூடிய இந்த திருச்சியில் நம்முடைய மதரசாவை ஏற்படுத்தினால் தமிழகத்தின் எல்லா ஊரிலிருந்தும் மாணவர்கள் வந்து படிப்பதற்கு இலகுவாக இருக்கும் என்ற அடிப்படையில் நம்முடைய மதரசா திருச்சியில் இருப்பது நமக்கு ஒரு கூடுதல் பிளஸ். அன்பு நிறைந்தவர்களே, இந்த ஆலிம்களை உருவாக்கக்கூடிய இந்த முயற்சியில் நம்முடைய வாப்பா நாயகம் அவர்கள் உருவாக்கியதுதான் இந்த ஸ்தாபனம். இந்த ஆலிம்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு முக்கிய பங்காற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அலிஃப் பா தாசா சொல்லிக் கொடுப்பதிலிருந்து இந்த சமூகம் சந்திக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளில் முன்னிற்பது இந்த ஆலிம்கள் தான். சமீபத்தில் நடந்த அந்த வக்குஃபு பிரச்சனைகள், பாராளுமன்றத்தில் நம்முடைய எம்பிகள் இதில் உள்ள சட்ட சிக்கல்களை முழந்து பேசினார்கள். இந்த வக்குஃபு சார்ந்த ஷரியத்து சட்டங்களை அந்த எம்பிகளுக்கு தொகுத்து கொடுத்தது நம்முடைய ஆலிம்கள் தான். அன்பு நிறைந்தவர்களே, நாம் சாதாரண ஆலிம்கள் என்று சொல்வதை விட ஷேகுமார்களுடைய தொடர்பில் உள்ள ஆலிம்கள், இறைநேசர்களுடைய தொடர்பில் உள்ள ஆலிம்கள் என்று சொல்லும் பொழுது அதற்கு இன்னும் கூடுதலான ஒரு சக்தி இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதிலும் குறிப்பாக இந்த நவீன யுகத்தில் இந்த மார்க்க கல்வி ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் நடக்கப் போவதையெல்லாம் முன்னால் சென்று சென்றார்கள். சொன்னார்கள், யகூனு ஃபித்தனுன் யுஸ்பிஹு ரஜுலு ஃபீஹா முஃமினா வ யும்சி காஃபிரா இல்லாமன் அஹ்யாஹுல்லாஹு பில் இல்ம். பின்னால் ஒரு காலத்தில் ஒரு மனிதர் காலையில் முஃமினாக இருப்பார், மாலையில் காஃபிராகி விடுவார். ஆனால் இவர்களை தவிர என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எக்ஸம்ஷன் பண்ணி சொல்லி காட்டினாங்க. யாருக்கு அல்லாஹ் கல்வியை கொண்டு உயிரூட்டம் கொடுத்தானோ அவர்களை தவிர எல்லாரும் அந்த குழப்பத்தில் மாட்டிக்கொள்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் இந்த மார்க்க கல்வி, அதுவும் நம்முடைய மதரசாவில் தரக்கூடிய தஸவ்வுஃபுடன் கூடிய இந்த மார்க்க கல்வி இந்த காலத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.
நாம் இந்த பிள்ளைகளை பார்க்கிறோம், இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் மௌலவிகளாக போகிறார்கள். இதற்கு பின்னால் ஒரு பெரிய தியாகங்கள் இருக்கிறது. இந்த பதிமூன்று முதல் இருபது வயதுள்ள இந்த இளைஞர்கள், இந்த சின்ன பிள்ளைகள் ஸ்கூல் படிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் வெட்டக்கூடிய ஹேர் ஸ்டைல்ஸ் வேற, அவங்க போடக்கூடிய காஸ்டியூம்ஸ் வேற, நடிகர்களை மாதிரி தங்களை போட்டுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை அவங்களுடைய ஸ்கெட்யூல் வேற. கிரிக்கெட் விளையாட வெளியே போயிடுவாங்க, சினிமா போயிடுவாங்க, பீச்சுக்கு போயிடுவாங்க, பைக் ரைடு போயிடுவாங்க இந்த வயது பிள்ளைகள். ஆனால் நம்முடைய இந்த பிள்ளைகள் அது அத்தனையும் அர்ப்பணித்தார்கள். ஒவ்வொரு அர்ப்பணிப்புக்கும் ஒரு பெரிய பரிசு இருக்கிறது. இவர்கள் அர்ப்பணித்த அந்த அர்ப்பணிப்புக்கான பரிசுக்கான இந்த விழாவை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இவர்களை ஆலிம்களாக உருவாக்கிய அந்த பெற்றோர்கள் பாராட்டுக்குரியவர்கள். அன்பு நிறைந்தவர்களை, ஒரே ஒரு செய்தி. ஹிஜ்ரி ஐம்பது பனு உமையாக்களினுடைய ஆட்சி காலம். அபூ ரபியா என்று சொல்லக்கூடிய ஒருவர், அவங்க ஒரு போர் வீரர். தன்னுடைய மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது போருக்கு செல்கிறார்கள். போருக்கு சென்று கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு வருடம் கழித்து தன்னுடைய வீட்டுக்கு வருகிறார்கள். அவங்களுடைய குழந்தை, கர்ப்பத்தில் இருந்த அந்த குழந்தை வளர்ந்து ஆளாயிட்டாங்க, பெரிய மனுஷரா இருக்காங்க. இந்த அபூ ரபியா அவர்கள் போருக்கு சென்று குதிரையும் ஈட்டியும் கையுமாக அந்த ஈட்டியோடு கதவை தட்டுகிறார்கள். பலமான சத்தம். உள்ளிருந்த மகன் எழுந்து வந்து, யா அதுவல்ல, அல்லாவின் எதிரி ஏன் திட்டுறாங்க, ஏன் என் வீட்டு கதவை வந்து உடைக்கிறீங்க, இது என்னுடைய வீடுன்னு வெளியே நிற்கிறவங்க சொல்றாங்க அந்த போர் வீரர். உள்ளிருந்த அந்த சிறுவர் சொல்கிறார்கள், அந்த வாலிபர் சொல்கிறார்கள், இது எங்களுடைய வீடு. அந்த பிரச்சனை வீதிக்கு வந்துருச்சு. அன்றைய காலத்தில் மாமேதையாக இருந்த இமாம் மாலிக் இப்னு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து விடுகிறார்கள் பிரச்சனைக்கு. என்ன சண்டைங்க? ரெண்டு பேரும் சொல்றாங்க இது எங்களுடைய வீடு. கொஞ்ச நேரத்தில் அவர்களுடைய வீட்டில் இருந்த அந்த பெண்மணி, இவர்களுடைய தாயார் வருகிறார்கள். மகனிடம் சொன்னார்கள், மகனே, இவங்க தான் உங்களுடைய அத்தா. இருபத்தேழு வருடங்களுக்கு முன்னால் சென்ற உங்களுடைய தந்தை இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. த அத்தாவும் பிள்ளையும் ஆறத் தழுவிக் கொள்கிறார்கள். மகன் மஸ்ஜிதுக்கு சென்று வருகிறார்கள். ரபீஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தந்தை அவருடைய மக மனைவியிடம் கேட்கிறார்கள், நான் போகும்போது ஒரு மூவாயிரம் வெள்ளிக்காசு கொடுத்துட்டு போனேனே, அதை சேஃப்டியா வச்சிருக்கீங்களாமான்னு கேட்குறாங்க. நீங்கள் பள்ளிவாசலுக்கு போய் தொழுதுட்டு வாங்க, அதை பத்தி நான் சொல்றேன். அபூ ரபியா இருபத்தி ஏழு வருடம் கழிச்சு வீட்டுக்கு வந்துட்டு தொழுகைக்கு பள்ளிக்கு போறாங்க. அங்க பள்ளியில் பார்க்கிறார்கள், பெரும் பெரும் அறிஞர்கள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு ஆலிமை சுத்தி அமர்ந்திருக்கிறார்கள். அந்த ஆலிம் ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு தனித்துவமாக தெரிகிறார்கள்.
அவங்களுக்கு சந்தேகம், இது யாரு யாருன்னு. பக்கத்தில் விசாரித்த போது தெரிகிறது, அவர்களுடைய மகனை பார்க்கிறார்கள். அது பெரும்ப காட்சியாக தன்னுடைய மகனை அவ்வளவு பெரிய அழகான கோலத்தில் பார்க்கிறார்கள். வீட்டுக்கு வந்து மனைவிட்ட சொன்னாங்க, நம்ம பிள்ளையா அது, இவ்வளவு பெரிய மார்க் அறிஞராகி ஊர்ல உள்ள பெரிய பெரிய ஆலிம்கள் அவங்கள்ட்ட உட்கார்ந்துருக்காங்களேன்னு கேட்கும்போது அவங்களுடைய மனைவி கேட்டாங்க, இப்ப சொல்லுங்க, அந்த ப அந்த பணங்காசு திருப்பி வேணுமா நம்மளுக்கு? அந்த பணங்காசு முக்கியமா அல்லது நம்முடைய பிள்ளை இந்த அளவுக்கு உயர்ந்துட்டாரே அது முக்கியமா? உங்களுக்கு எது பெருசா தெரியுது? அவங்க சொன்னாங்க, நம்முடைய பிள்ளை இவ்வளவு பெரிய ஆலிமான ஆனது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அன்பு நிறைந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய அந்த பேரண்ட்ஸ், பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகள் அப்படிதான் தெரிவார்கள். அவர்கள் இதுவரைக்கும் அவர்களை பார்த்த அந்த கோலம் வேற. ஷர்ட்டு கையில ஜுப்பா கையில ஒரு தொப்பியோடு இருப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கம்பீரமான ஆடையை பார்க்கும் பொழுது அந்த பெற்றோர்களுடைய நிலையும் இப்படிதான் இருக்கும். இந்த நவீன காலத்தில் எல்லா பேரண்ட்ஸுகளும் இந்த மார்க்க கல்விக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் வழங்க வேண்டும். நம்முடைய மதரசா மாணவர்களினுடைய பேரண்ட்ஸும் வந்திருக்கிறீர்கள். இந்த விஷயத்தை கொஞ்சம் உங்களுக்காக தருகிறேன். நாம் நம்முடைய சின்ன அனுபவத்தில் நம்முடைய மதரசாக்களில் பிள்ளைகள் ஓதுவதற்கு சிலவர்கள் பிள்ளைகள் ஆர்வமா இருக்காங்க. ஆனால் அவர்களுடைய பேரண்ட்ஸ் சரியில்லை. அவங்களுடைய பேரண்ட்ஸ் என் பையன் படிச்சு பெரிய ஆளாகணும் அப்படின்னு நாலு மூன்று ஜும்ராக்களில் அழைத்து சென்று விடுகிறார்கள். இது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இங்க பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு அவங்க வெளியே போனாலும் அந்த மூணு விஷயத்தில் அவங்க இளங்கலை தான் படிப்பாங்க. அந்த இளங்கலையை நம்முடைய மதரசாக்களில் நாம் படிக்க வைக்கிறோம். இங்கே அவர்கள் ஏழு வருடம் சனது வாங்கும் பொழுது ஒரு பேச்சுலர் டிகிரியுடன் தான் அவர்கள் சனது பெறுகிறார்கள். அதோடு மட்டுமல்ல, அதர் மேற்கொண்டு அவர்கள் படிக்க வேண்டும் என்று விரும்பினால் அதையும் நம்முடைய நிர்வாகம் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த வாய்ப்பு எங்கும் அமையாது. அதனால் இந்த பொன்னான வாய்ப்புகளை நம்முடைய மதரசாவில் ஓதக்கூடிய இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்முடைய பிள்ளைகளும் இது போன்ற மௌலவிகளாக ஆக வேண்டும் என்ற நியத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய அனைத்து விதமான முயற்சிகளையும் கபூல் செய்வானாக. இந்த மஜ்லிஸில் பரக்கத்து செய்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.